என்னென்னா இந்த ஒவ்வொரு குடிமகனுக்கும் வந்து ஒரு லட்சம் ரூபா வழங்கப்படும்னு சொல்லி இப்போ வந்து நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் வந்து அனுப்பி கொண்டே இருக்கிறோம். கிட்டத்தட்ட இன்றைக்கு நேற்றைக்கு இரவில் இருந்து அனுப்ப வழிகிட்டவே ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு மெசேஜ் தான். இந்த இப்போ கூட இருந்தா இப்போ கூட இருந்தா ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு லட்சம் வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு விரைவில் முடிய உள்ளதால் இந்த உதவித்தொகைக்கான விண்ணப்ப காலம் விரைவில் முடியடையும். தயவு செய்து கீழே உள்ள பொத்தானை உடனடியாக அழுத்தி உங்கள் தொகையை பெறுங்கள். இந்த வாய்ப்பை தவறவிட்டால் மீண்டும் விண்ணப்பிக்க முடியாது. உடனடியாக அமர்த்திட்டாம், இதை தவற விட்டால் மீண்டும் விண்ணப்பிக்க முடியாதாமன்னு எங்கள் டேக்கில் என்ன செய்யறது? உடனே இருக்கும் அமர்த்தி என்ன கேட்குறான்லாம் கொடுத்து ஐசி நம்பர், இமெயில் அட்ரஸ் எல்லாம் அது இதெல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு போனோன்னு அவன் சொல்லுவான், இதை இன்னும் ஒரு பத்து பேர் இருபது பேருக்கு அனுப்புங்கோ, அப்போ தான் இதெல்லாம் உங்களுக்கு ஆக்டிவ் ஆகும்னோடனே என்ன செய்யறது? எல்லா இருக்கிற குரூப்புகள் அதுகள் இதுகள் இருக்கிற சொந்தக்காரங்க பந்தக்காரன் எல்லாருக்கும் அனுப்புறது. அப்படி அனுப்பி எனக்கு இன்றைக்கு நேற்று இரவிலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கிட்ட வந்துடுது. என்னென்னா எங்கடாக்கள் விளக்கம் இல்லாமல் இந்த விஷயங்கள் செய்யுது. ஒரு காலமும் இப்படியான விஷயங்களில் வந்து ஒரு ரூபா காசும் வந்து சேராது. இருக்கிற எங்களோட பாதுகாப்பு தான் இல்லாமல் போகுமே தவிர, இப்போ நான் எங்கள்கிட்ட அவன் மெயில் ஐடி எடுக்கிறான், எங்களோட விஷயங்களை அவன் எடுக்கிறான், ஐசி நம்பர் எடுக்கிறான்டேக்கில் அதிலிருந்து எவ்வளோ பிரச்சனை பின்னால் வருமன்றது வந்து பலருக்கும் தெரியாது. எந்த ஃபோன் எந்த ஐலான்னு இருக்குது, அவன் என்னது செய்கிறதுன்ற அவன் யோசிக்கணும். ஆனால் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஒரு மெயில் ஐடி எடுத்து அந்த மெயில் ஐடியில் எங்களோட அக்சஸ் எல்லாமே இருக்குதுன்னா அந்த மெயில் ஐடியை வச்சுக்கொண்டு எங்களோட ஃபோனில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்களால எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி நிறைய விஷயம் நடந்திருக்கு. நிறைய நிறைய பேர் நிறைய விஷயங்களை இழந்திருக்கணும். தயவு செய்து அவதானமாக இருங்கோ. இப்படியான விஷயங்களில் வந்து அதை விலத்தி போங்க. யாரும் உங்களுக்கு அனுப்பினாலும் அதை பார்த்துட்டு வேண்டாம்னு விடுங்க. ஒரு காலமே வராது. இந்த வெள்ள நிவாரணம் இருபத்தையாயிரமே இன்னும் வந்து சேரல. அது அரசாங்கத்தினூடாக உறுதிப்படுத்தப்பட்ட விஷயங்களில் வந்து விதானையாரூடாக போய் அப்படி இப்படி வாரதில் இன்னும் வரையில. அதுக்குள்ள அவன் ஒருத்தன் இருபத்தையாயிரம் ரூபா என்ன ஒரு லட்சம் ரூபா மன்னிக்கவும் ஒரு லட்சம் ரூபா வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு லட்சம் ரூபா வழங்கப்படும். வருட வருட இறுதி வந்து முடிய போதாம், அதுக்கிடையில அப்ளை பண்ணிட்டான். இல்லாட்டி வந்து அந்த டேட் முடிஞ்சிருமா, உடனே அமர்த்திட்டான். அந்த பொத்தான உடனே அமர்த்திட்டான். எனக்கு ஒரு லிங்கம் வந்திருக்கு அதில் கீழே. அந்த லிங்கை நான் அமர்த்தவும் இல்லை, தொடவும் இல்லை. இப்படி நிறைய விஷயம் வாரது பலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. என்னடா இப்போ சிலருக்கு தெரியாதுன்ற விட எனக்கு ஒரு ஒரு பாடசாலையில் படிப்பிக்கிற பிரின்சிபல் கூட அந்த லிங்கை வந்து எனக்கு அனுப்பியிருக்கிறார். நான் என்ன செய்யறது, பார்த்துட்டு அப்படியே வச்சேன்னா அவருக்கு ஒரு மெசேஜ் வந்து போட்டு விட்டேன், இப்படி இப்படி தான் விஷயம் உண்டு. இப்படி நிறைய பேர் தொடர்ச்சியாக அனுப்பி கொண்டு இருக்கிறபடியால் இந்த காணொலியாக சொல்லியிருக்கேன். தயவு செய்து அந்த விஷயங்கள் அப்படியான எந்த விதமான ஒரு லிங்க் வந்தாலும் அதை அதை தொடர்ந்து போகாதீங்க. அப்படி அதை அமர்த்தி அதில் அவங்களுக்கு இருக்கிற விஷயங்களை சொல்லி அப்படி அங்காளஞ்சால் போனீங்கன்னா நாங்களே எங்களுக்கு சூனியம் வைக்கிற மாதிரி போகும். தயவு செய்து அப்படி செய்யாதீங்க. மற்றாக்களுக்கும் அதை பகிர்ந்து சும்மா தேவையில்லாதவங்களை கூட அந்த பிரச்சனைகள் கொண்டு வந்து சேர்க்காதீங்க. எத்தனை பேர் சேஃப்டியாக ஃபோனில் வச்சிருக்கணும்ன்றது தெரியாது. ஃபோனில் சேஃப்டியோடு இருக்கிறார்களுக்கு அந்த விஷயங்கள் பெருசாக பாதிக்காது. ஆனாலும் நூற்றுக்கு தொண்ணூறு விதமானாக்கள் அப்படியான சேஃப்டியெல்லாம் ஃபோனில் யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா பலருக்கும் பலசும் தெரியாது. அதால் வந்து இந்த விஷயங்கள்.